மொத்த குடும்பம் வீட்டில் இருக்கு.
நீங்க எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க.
எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன பொண்ணுக்கு அப்படியே வாரி போட்டுடுச்சு. நான் போய் கிச்சனுள்ள என்ன
கிணத்துல தண்ணி அடிங்க, இப்போலாம் எடுக்கிறது இல்லைல்ல.
பின்னாடி வீடு பின்னாடி வீடுன்னே சொல்லி
பக்கத்து
சூடு பிடிச்சிச்சு, சூடு பிடிச்சிச்சு.
நீங்க ஒர்க் ஆயிடுச்சு.
நான் உடச்சிட்றேன் அந்த சீக்கிரட்டை. எப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருந்தான், சார்லஸ் வந்து நீங்கள் எங்கள் ரெண்டு பேரும் இப்போ சாட்சி கையெழுத்து மாதிரி ஆகிப்போச்சு எங்கள் கல்யாணத்துக்கு.
ஆமா ஆமா, ரெஜிஸ்டர் மேரேஜோட
நாளைக்கு பிரச்சனைனா நீங்க எங்களை கூட
கண்டவுடன் காதல் எங்கள் காதல் கிடையாது.
இல்ல.
கண்டவுடன் காதல் இருந்தது, ஆனால் எங்களுக்கு தெரியல. We did not know that we had love.
WOGA Life நேயர்களுக்கு வணக்கம். புது செட்டு, புது ஷோ. என்ன ஷோ தானே எதிர்பார்க்குறீங்க?
Wait wait wait. So கண்டிப்பாக அதை நான் தான் சொல்லுவேன். ஸோ என்ன ஷோன்னு பார்த்தீங்கன்னா, இது வேலண்டைன்ஸ் டேக்கான ரொம்ப ஸ்பெஷலான ஷோன்னு கூட சொல்லலாம். ரொம்ப க்யூட்டான கப்பலும் வர போகிறாங்க.
யார் வர போகிறாங்க அப்படின்னா நம்ம பென்னி சாரும் ஏஞ்சலா மேம் தான் வர போகிறாங்க. அவங்க ஏன் வர போகிறாங்க தெரியுமா?
எனக்கு தெரியும்.
அவங்களோட 15th anniversary celebration தான் இன்னைக்கு பண்ண போகிறோம்.
யா,
அது மட்டும் இல்லை,
அது மட்டும் இல்லாமல் அவங்க love பண்ணி மேரேஜ் பண்ண ரொம்ப க்யூட்டான கப்பல் கூட.
ஒரு love மேரேஜில் முடியுதுன்னா செம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அவங்க லைஃப்பில் நடந்திருக்கும். அப்படி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த நாம் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
ஆமாம்,
கூப்பிடலாமா?
கண்டிப்பாக கூப்பிடலாம்.
Let's welcome Benny sir and Angela ma'am on the stage. Welcome sir, welcome ma'am.
hi, ரெண்டு பேருக்கும் welcome.
Hi hi, ரொம்ப நன்றி.
வணக்கம்.
எங்களோட திருமண நாள் வாழ்த்துக்கள் சார் உங்களுக்கு.
So happy 15th anniversary both of you.
ஆ சரி,
ஷோக்குள்ளே போகலாமா Sir?
thank you. கண்டிப்பாக போகலாம்.
Please take your seats both of you.
Thank you.
Charming கப்பலை இன்வைட் பண்ணாச்சு, அவங்களும் அவங்க சீட்டில் உட்காந்துட்டாங்க. நெக்ஸ்ட் நம்ம ஷோக்குள்ளே போக வேண்டியது தான். இந்த ஷோவை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து நாங்கள் தான் உங்களுக்கு ஹோஸ்ட் பண்ண போகிறோம். என்னோட பேர் Raju.
And நான் உங்கள் Lavanya.
ஸோ இந்த ஷோ பார்த்தீங்கன்னா valentinesday முன்னிட்டு 15வது ஆண்டு திருமண நாளை கொண்டாடும் ஒரு தம்பதிகளோட நேர்காணல் தான். ஷோக்குள்ளே போகலாமா?
ஸோ கண்டிப்பாக போயிடலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் ரெண்டு பேருக்கும்.
வணக்கம்மா. வணக்கம்.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் என்னென்னா ஸ்வீட் மெமரிஸ்.
அதாவது ஒரு 12 பேர் கொண்ட குழுவில் நாங்கள் நிறைய கேள்விகள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் உங்கள் முன்னாடி நாங்கள் வைக்க போகிறோம். அதுலேருந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் இருந்த ஒரு ஸ்வீட் மெம்பர்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணணும். அதை வியூவர்ஸ்க்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அமைய போகுதுன்னு நினைக்கிறேன். 6 போகலாமா?
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரெடியாக இருந்துக்கோங்க. உங்களோட லவ் ஸ்டோரி சொல்லுங்கள் ரெண்டு பேருமே.
ஓகேவா? லவ் ஸ்டோரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அசால்ட்டாக ஒரு சின்ன கேள்வியை கொட்டுறீங்க. நாங்கள் வந்து அப்படி பெருசாக நாங்கள் சொல்லி இப்போ எஸ்ஏ எழுதுகிற மாதிரி நல்லா கதையாக இருக்குது. ஒன் வேர்ட் கொஸ்டின் ஒன்று இருக்குது பயாலஜியில், தெரியுமா? அப்போ பயாலஜி படிச்சவங்களுக்கு புரியும். கெமிஸ்ட்ரி இருக்குது, ஃபிசிக்ஸ்லேயும் இருக்குது. அது one word question, one word தான் ஆன்சரு. அது ஒரு மாதிரி தான் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஒரு பேராகிராஃப் எழுத சொல்லிட்டு அது வந்து பெரிய பெரிய கேட்குறேன் சொல்ல.
ஒன் வேர்டில் கொஸ்டின் பேராகிராஃப் ஆன்சர்.
அதனால் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா?
இன்னும் இல்லை.
Okay, very good, congratulations. நீங்கள் என்ன கேட்குறீங்க, உங்கள் லவ் ஸ்டோரியை சொல்லுங்கன்னு சொல்லும்போது ஷார்ட்டாக சொல்ல முடியாது. இருந்தாலும் சுருக்கமாக நான் சொல்லணும்னா, எங்களுடைய லவ் ஸ்டோரி எல்லா ஸ்டோரிக்கும் ஒரு ஸ்டார்டிங் ஒரு எண்டிங் இருக்குது. அது குட் எண்டிங்காக பேட் எண்டிங்கா அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் இல்லையாம்மா? அந்த லிவ்ட் ஹாப்பிலி எவர் ஆஃப்டர் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
அந்த எண்டிங் ஒன்று இருக்கும். ஸ்டார்டிங் எப்போ ஆனதுன்னு எங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது உண்மையாகவே. I did not know that I was in love with you. அதான் கரெக்டாக சொல்லணும்னா புரியுதாம்மா? அது ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை. அது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைகள் வந்ததுக்கப்புறம் தான் அது லவ்னு எனக்கு தெரிஞ்சுது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு பெண்ணை காதலி, நீங்கள் ஒரு பெண்ணை ஒரு பேசிக்கிட்டே இருக்கிறீங்க ரொம்ப நாள். ஆனால் ஒரு வருடத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுது, ஒரு சூழ்நிலை வருது, அதில் வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுகிறீர்கள் நீங்கள் காதலிக்கிறீர்கள் என்று. ஸோ இப்படிப்பட்ட காதல்கள் நிறையா இருக்குது. அந்த ரகத்தில் தான் நான் வரேன். கண்டவுடன் காதல் எங்கள் காதல் கிடையாது.
இல்லை,
கண்டவுடன் காதல் இருந்தது, ஆனால் எங்களுக்கு தெரியல. We did not know that we had love until after some incident happened.
at first sight.
அது இன்சிடென்ட் இப்போ சொல்ல வேண்டாம், ஏன்னா அந்த கேள்விக்கான பதில் அது இல்லை. அப்போ எண்டு பார்க்குறோம், இது starting we do not know. End அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹாப்பி எண்டிங் இன் மேரேஜ். கரெக்டாக மேம்?
எக்ஸாக்ட்லி.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார்.
சூப்பரான ஸ்டோரி. அப்படியே ஒரு ஜிவிஎம் படம் பார்த்த ஒரு ஃபீல் வந்துச்சு உங்க லவ் ஸ்டோரி கேட்கும் போதே. ஸோ செம கியூட்.
Very good. மேடம் கேட்க மாட்டீங்களா? அண்ணன் மட்டும் கேட்குறீங்க. அவங்களையும் சொல்ல சொல்லுங்கள்.
அடுத்தது மேமுக்கு தான் சார் கேள்வி.
அதே கேள்வி சொல்ல சொல்லுங்கள் பதில்.
நீங்கள் மேரேஜில் முடிச்சதுனால சரி நீங்கள் சொல்லுங்கள் மேம், உங்களோட லவ் ஸ்டோரி, உங்கள் சைடு கதையை வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
அதே பதிலை சொல்ல சொல்லுங்கள். அவங்களுக்கு என்னென்ன லவ்வுடைய ஸ்டார்டிங் என்னன்னு கேளுங்க, எண்டுன்னு கேளுங்க. என்ன மட்டும் எஸ்ஏ சொல்லிட்டு அவன் மட்டும் ஒன் வேர்ட் ஆன்சரா நல்லா பாஸ்ன்னு.
Yeah yeah.
சில பேர் என் ஸ்கூலில் ஒருத்தக்கிறான் பாஸ், ஏதாவது கேள்வி கேட்டாலும் பாஸ் பாஸ், அப்போ நீ ஃபெயில் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. சரி வாத்தியார் அண்ணன் நீங்கள் பாஸ் சொல்ல போகிறீங்களா?
இல்லை சார், எனக்கு வந்து பிரியும் போது தான் தெரிஞ்சது. ரொம்ப நாள் நாங்கள் வந்து ஃப்ரெண்டாகவே இருந்தோம். நல்ல ஷேர் பண்ணுவோம், கன்சோல் பண்ணுவார், அப்படியே போயிட்டே இருந்தது. ஸோ love அப்படின்னு நாங்கள் நினைக்கவே இல்லை.
நாங்கள் இல்லை, நீங்கள்.
பிரிக்க நான் நினைக்கவே இல்லை love அப்படின்னு சுத்தமாக நினைக்கல. பிரியிற அன்னைக்கு
அப்புறம் ஒரு நாள் வந்து நான் ஒரு கிஃப்ட் கொடுத்தேன். அதனாலே எப்படி லவ் கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்கள் சீக்கிரம்.
கொஞ்சம் பொறுங்க சார்.
ஆ ஓகே.
இப்போ அதாவது இதுக்கப்புறம் நம்ம பார்க்க மாட்டோம் அவரேன்னு ஒரு நாள் வந்தது. அன்னைக்கு தான் ரொம்ப என்னால் முடியல, இதுக்கு மேலே எக்ஸ்ப்ரெஸ், அதை எக்ஸ்ப்ரெஸ் எப்படி பண்ணேன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. அது தானாக நடந்தது அப்படியே. உங்களை வந்து நான் நினைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. நான் இப்போ எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறேன்னு தெரியல. நீங்கள் தேவையில்லாமல் என் மனசில் காதலை விதைச்சிட்டீங்க அப்படின்னு அவர்கிட்ட போய் சண்டைக்கு நின்னேன் கிட்டத்தட்ட. நான் ஆக்சுவலி அவரை சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
That's how it happened.
So பிரிவு தான் காதலோட முதல் படின்னு சொல்கிற மாதிரி
அண்ட் எண்ட்
Yes yes,
கண்டிப்பாக உங்கள் love இருந்திருக்கு, கரெக்டுங்களா? சூப்பர். ஓகே,
காதல் சொல்லுடைய எண்டு சொல்லலை மேடம்.
எண்டு ஹாப்பியாக முடிஞ்சது. ரொம்ப எங்கள் வீட்டுக்காரர் தான் ஆக்சுவலி எண்டுக்கு இழுத்துட்டு வந்தார். நான் வந்து எண்டுக்கு வரல, அவர் தள்ளிட்டு வந்தார் என்ன. So he was a man of the end and happy marriage லைஃப்னு சொல்லலாம். Thank you Benny sir.
Super super. செம love ஸ்டோரின்னே சொல்லலாம். அண்ட் ஓகே, அடுத்த கொஷின்
ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு பிரிவில் ஒரு ஆரம்பம். ப்ரோக்ராம் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. நல்லா நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஆடியன்ஸ் கண்டிப்பாக நீங்களே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So Valentine's Day special show போயிட்டுருக்கு.
வாமப்.
ஸோ காதல் தினத்தை முன்னிட்டு 15th anniversary celebrate பண்ணிட்டு இருக்க மோஸ்ட் சார்மிங் அண்ட் ரொமான்டிக் கப்புளான இவங்களோட இன்டர்வியூ செக்ஷன் தான் போயிட்டுருக்கு. இப்போ அடுத்த கேள்விக்கு போகலாமா?
ஷோராக போயிடலாம்.
ஓகே.
ஸோ ரொம்ப love ஃபில்டாக இருக்குது ஷோவே. ஸோ அடுத்த கொஷின் போயிடலாம், ஓகேங்களா?
Very good.
So நிறைய பேர் இப்போ love பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க love எல்லாமே மேரேஜில் போய் முடியறதுக்கு ஒரு 3 அழகான டிப்ஸ் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக மேபி எனக்கும் ஃப்யூச்சரில் யூஸ் ஆகலாம்.
நான் சொல்கிறேன்,
சொல்லுங்கள்.
கண்டிப்பாக வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா, ஃபஸ்ட்டு பாண்ட் இருக்கான்னு பார்க்கணும். அவங்க நெகட்டிவ்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸ் ரெண்டுத்தையும் ஏற்றுக்கிட்டு இருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட், அவங்களோட பாசிட்டிவ் மட்டும் வச்சு love பண்ண முடியாது, நெகட்டிவையும் சேர்த்து நம்ம பேலன்ஸ் பண்ணி love பண்ணணும்.
கண்டிப்பாக.
ஸோ ரெண்டாவது டிப்ஸ். மூணாவது டிப்ஸ் அப்படின்னீங்கன்னா வந்து பேர்டன் இருக்குது, மேரேஜ்னாலே பேர்டன் இருக்குது. அந்த பேர்டனை ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன அவங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். That's it.
Super super
madam சொன்ன மாதிரி தான் ஒரு திருமணம், சாரி, ஒரு காதல் திருமணத்தில் முடியணும்னா ஒரு 3 டிப்ஸ் அப்படின்னா, முதல்ல காதல் திருமணம் முடியணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த இன்ட்ரெஸ்ட் அதுவே இருக்காது நிறைய பேருக்கு.
பாயிண்ட்.
இல்லாமல் எனக்கு டிப்ஸு கொடுங்க சார் அப்படின்னா அது கஷ்டம். கரெக்டாக? திருடனா இப்போ திருந்தனாலே திருட்டு ஒழிக்க முடியாதுன்ற கதை தான். அவனா திருந்தனா அப்படின்னு சொன்ன, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரியும், நான் அவனிலை தான். பார்ட் 1 பார்ட் 2 போயிட்டே இருக்கோம். இரண்டாவது முக்கியமான விஷயம் வந்து காதல் திருமணத்தில் முடியணும்னு மேடம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொன்னாங்க. நல்லதை மட்டும் பார்க்கும் காதலில், நல்லா புரிஞ்சுக்கும். காதல் வந்து நல்லது மட்டும் தான் காட்டும். உங்களுடைய அழகான முகத்தை தான் காட்டுவீங்க. என் முகமே ஒரு சைடில் பார்த்தா அழகாக இருக்கும், இன்னொரு சைடில் சுமாராக இருக்கும், இன்னொரு சைடில் கேவலமாக இருக்கும். நம்ம என்ன பண்ணோம், காதல் போது காதலி மட்டும் அழகான சைடே காட்டின்னு வரோம். அப்படியே பஸ்ஸில் போகும்போது அந்த பல்லவனில் ரைட் ஹேண்ட் சைடில் தான் உட்காருவான், பார்த்தீங்களா? ஏன்னா அந்த சைடில் தான் அழகாக தெரிவான். பொண்ணும் அப்படி தான், பையன் மட்டும் இல்லை.
இதெல்லாம் இருக்கா?
ஆமாம், ஒரு ஆங்கிளே நீ பார்த்துட்டு இருப்ப, இன்னொரு ஆங்கிள் நமக்கு தெரியாது. கரெக்டாக? ஸோ இது வந்து காதல் நேரத்தில் நீங்கள் காட்டி விட்டீர்கள்னா காட்டினீங்கன்னா ஓகே, காட்டாத பட்சத்தில் திருமணமானதுக்கப்புறம் நம்ம இயல்பான வாழ்க்கை வரும். ஏன்னா இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை. ஆஃப்டர் மேரேஜ் முடிஞ்சோன்னா முடிஞ்சிருதுல. ஒன்ஸ் you get marriage, அதுக்கப்புறம் you are not you are already committed.
ம்
அதுக்கப்புறம் அங்கே என்ன அவனை ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. அது என்னென்னா ஆல்ரெடி அவங்க இதுக்கப்புறம் எங்கே போகிறா, இதுக்கப்புறம் எங்கே போகிறான் அவன், நம்ம தான் மாட்டின்னு கால் கட்டுன்றாங்களே, அது மாதிரி போட்டதுனால அந்த செகண்ட் ஆப்ஷன் வரா. நம்ம என்ன முன்னாடி கொஞ்சம் இயல்பாக இருப்போம். சொல்கிறது புரியுதுங்களா? அது வரைக்கும் நல்லா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவார்.
பார்த்து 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 எல்லா ஆக்ஷனும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே மாற்றிக்குவாங்க.
திருமணத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா நம்ம கொஞ்சம் இயல்பாகிடுவோம். அதனால் ஏன்னா அது மாதிரி நம்ம வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற வாழ்க்கை திருமணத்தில் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய வெளிப்படும். அது உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். ஐ ஷாக்கு அப்படின்னு ஃப்ரெண்டில் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க, ஏய் நான் ஷாக் ஆகிட்டேன்டி அப்படின்னுங்க. ஏன் பார்த்தா புருஷனுடைய வண்டவாளம்லாம் தண்டவாளம் போயிடுச்சு. அது என்னன்னு நீங்கள் தான் யோசிங்க, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் நேயர்களே, உங்களுக்கு நான் என்ன பேசுகிறேன்னு தெரியும். அது வந்து இப்போ நான் அதெல்லாம் பெருசாக சொல்ல முடியாது சார். அப்போ நீங்கள் காதலில் பண்ண விஷயம், காதல் கல்யாணத்துக்கு அப்புறம் பண்ண இந்த வண்டவாளம் தண்டவாளம்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்னு கேட்காதீங்க. ஓகே, அது எங்களுக்குள்ளே இருக்கிற சீக்ரெட்டு.
சீக்ரெட்.
அதெல்லாம் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட என்ன பண்ணுவோம், அப்படி தான் பண்ணுவோம். எப்படி காதலுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், அப்படி நாங்கள் நல்ல ஆங்கிள் மட்டும் நாங்கள் காட்டிக்குவோம். என் கேமராமேனே பேர் ஒரு ஆங்கிள் அழகாக இருக்குன்னு சொன்னால் அந்த ஆங்கிளே எடுத்துன்னு இருப்பான். இப்போ மூணாவது point, so you have to adjust. காதல் திருமணத்தில் முடிய வேண்டும் என்றால் உங்களுக்கு தலையெழுத்து இருக்கணும். அப்படின்னு என்ன சார் காமெடியாக இருக்குது? ஃபெட். அது யாருமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் சார் தலையெழுத்தை வந்து நம்புறீங்களா சார்? நான் நம்புகிறேன். ஆனால் அதே தலையெழுத்தை மாற்ற முடியுமானா அதுவே நம்புகிறேன். தலையெழுத்தை மாற்ற முடியும். ஆனால் தலையெழுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். தலையெழுத்து இல்லை, சரியாக எழுதலை அப்படின்னா எப்போ ஏற்பட்ட காதலானாலும் அது ஃபெயிலியரில் முடிஞ்சிடும். அதே மாதிரி ரொம்ப கேவலமான, ரொம்ப பெருசாக காதலிச்சிருக்க மாட்டாங்க, ரொம்ப பெருசாக முயற்சியே பண்ணியிருக்க மாட்டாங்க, அனாவசியமாக திருமணம் நடக்கும் அவங்களுக்கு. என்னடா மச்சான் நேத்தி தான் love சொன்னேன், இன்றைக்கி பத்திரிகை வந்து கொடுக்குற.
ஸ்ட்ரகிள்ஸே இல்லாமல் நிறைய love சக்ஸஸ் ஆயிருக்கும்ல, அந்த மாதிரி
அவங்களுக்கு எழுதியிருக்கோம், தலையெழுத்து எழுதியிருக்கோம். முன்னாடி ராஜேஷ், பின்னாடி கஸ்தூரி, பின்னாடி வீடு தான் புரியுது. அவங்க வந்து கிணத்துல தண்ணி அடிக்க இப்போல்லாம் எடுக்கிறது இல்லைல்ல,
பின்னாடி வீடு பின்னாடி வீடுன்னே சொல்லின்னு இருக்கேன்.
யார் அந்த பின்னாடி வீடு?
பக்கத்து
யார் அந்த பின்னாடி வீடு?
மேம்க்கு டவுட் வந்துச்சு.
எனக்கு ஒரே டவுட்டா இருக்கு.
பின்னாடி ஏதாவது ஃப்ளாஷ்பேக் இருக்கோ?
பக்கத்தில் இருப்பான்னு சொல்கிறேன். நீங்கள் அதான் மேடம் நான் என்ன சொன்னேன், காதலை வெளிநாடுகளில் போய் தேடக்கூடாது.
இதோட வந்து 3-4 தடவை பின்னாடி வீடை பத்தி பேசிட்டீங்க.
வெளிநாடு தேடுறாங்க நிறைய பேர். அதான்
இல்ல, அது ஏன் பின்னாடி வீடு சார்?
ஆஹா, சூடு பிடிச்சிச்சு, சூடு பிடிச்சிச்சு.
நீங்கள் கொஷின்ஸ் ரெடி பண்ணீங்க, அது ஒர்க் ஆகலை, நீங்களே வாலண்டியராக மாட்டிக்கிட்டீங்க, அந்த அளவுக்கு ஒர்க் ஆயிடுச்சு.
செக் பண்ணிடுறேன். சரி, நான் உடச்சிட்றேன் அந்த சீக்ரெட்டை. எப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருந்தான், சார்லஸ்ன்னு சொல்லிட்டு.
ம்.
பழவந்தாங்கல்ல நான் இருக்கும்போது வீட்டில் இருக்கேன். அவர் வந்து பின்னாடி வீடு அவர். ஓகே, முன்னாடி வீட்டில் பார்த்தோன்னா அவங்க பேர் ஜெயந்தி, இன்னொரு ஒரு அக்கா, எனக்கு அக்கா. அப்போ நான் வந்து 6-7 வயசு தான் இருக்கும். இந்த வயசில் நான் பார்க்குறேன், அந்த ஆள் அந்த பொண்ணை பார்க்குறாரு பின்னாடி வீட்டை. இந்த அம்மா அவங்க எனக்கு புரியல என்னென்னு புரியுது, நமக்கு தெரியாதுல்ல என்ன நடக்குதுன்னு. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா பார்த்துக்கிறதுலாம் ஒரு விளையாட்டு. நான் நினைப்பேன், பார்த்து நாங்கள் என்ன கோலி விளையாடுவோம், பம்பரை விளையாடுவோம், அப்புறமேட்டு சின்ன சின்ன சொப்பு மரத்தில் வந்து களிமண்ணில் ரெடி பண்ணி அதை கலர் அடித்து செங்கலை வந்து இப்போ நல்லா தேய்ச்சி அது சிவப்பு ஆகிடும்ல, அதை தண்ணி ஊற்றி அது சிவப்பு கலர் தான் பெயிண்டான், அதை எடுத்து அடித்து விளையாண்டு இப்போ இங்கே பார்த்தா ஒரு அண்ணன் பார்க்குறான், அக்கா பார்க்குறான், அண்ணன் பார்க்குறான், அக்கா எங்களோட புரியாது what is is நான் அப்படின்னு பின்னாடி வீடு, அந்த பின்னாடி வீடு தான் மேடம் இது. ஸோ பின்னாடி கடைசியில் அதே மாதிரி அந்த சார்லஸுக்கும் அந்த ஜெயந்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
இது உண்மைதானா இந்த பின்னாடி வீடு?
அதுதான் நான் சொல்ல வரேன்.
அப்படியா?
ஆமாம், எங்கள் ரொம்ப இன்னும் கூட இருக்கிறாங்க.
Very good.
நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், அந்த மாதிரி கிடையாது.
அதே வேண்டாம்
So he is very gentleman.
தெரியுமில்ல.
ஓகேவா?
அடடடா, சர்க்காஸ்டிக்காக சொல்கிறாங்க.
என்னங்க பக்கத்துல உட்காந்ததுக்காக உங்களுக்கு வக்காலத்து வாங்குறாங்க.
Very good, very good. Thank you madam, thank you madam, thank you madam.
சர்க்காசம்லாம் இல்லை, so ஹானஸ்ட்.
ரொம்ப நன்றி. எனக்கு ஒரு இன்னொரு ஃபேன் உருவாயிட்டாங்க. ரொம்ப நன்றி. Thank you ma'am, thank you.
ஏ
வேறு மேட்சிங்கில் இருக்கோம்.
இல்லை
ஸோ அது கூட சிங்க் ஆகலைன்னா அப்புறம் என்ன அர்த்தம் சொல்லுங்கள்.
Thank you Lavanya. Okay, இல்லை உங்கள் ஃபேன், என்னோடய ஃபேன் ஆக்ட் ஓகே தானே, அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
நீங்கள் உஷாரா, எனக்கு ஓகே தான்.
ஓகே.
இல்லை உஷாராக தான் நீங்கள் அவங்கள அந்த பக்கம் உட்கார வச்சுருக்கீங்க. உனக்கு கரெக்டாக சப்போர்ட் பண்ணுறாங்களே.
காதல் திருமணத்தில் முடிக்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன சொன்னேன்?
ஓகே, ரொம்ப
விருப்பப்படணும், விருப்பப்படணும், காதலிக்கிறேன் விருப்பப்படணும்.
ஃபர்ஸ்ட் நம்ம முடிவு, நம்ம
நீங்கள் விருப்பப்பட்டீங்களா காதல் திருமணத்தில் முடியணும்னு?
கண்டிப்பாக விருப்பப்பட்டேன்.
அதனால தான் நடந்தது.
என்கிட்ட கேட்டார் எங்கள் வீட்டுக்காரர் கேள்வி எதுக்கு, நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமா, அதான் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்டது.
ம்
ஸோ we have decided அப்போவே. அவர் மெச்சூராக இருந்ததுனால இந்த கேள்வியெல்லாம் அவரே கேட்டு அவரே ஆன்சர் வாங்கிட்டாரு. ஸோ எனக்கு பிரச்சனை இல்லை.
ம் இரண்டாவது என்ன சொன்னேன்? ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொன்னேன்? Negative and positive. Negative வந்து நிறைய இருக்கும், அதை நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தெரியும்.
அவங்களோட இன்னொரு முகம் தெரியாது
இன்னொரு முகத்தை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் சைலண்ட்டாக, இன்னொரு முகத்தை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் சைலண்ட்டாக வைலண்ட்டாகாமல் இருந்தீங்கன்னா அது வந்து காதலில் வந்து இதாக முடியும், திருமணத்தில் தொடரும்.
திருமணத்தில்.
அது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அது அதே தான் பண்ணோம்.
கண்டிப்பாக
மூணாவது வந்து எங்களோட தலையெழுத்து நாங்கள் ஒன்றாக இருக்கணும்னு இருக்குது. ப்ளஸ் அது ஒருவேளை இல்லாமல் இருந்தாலும் நான் அதை அடிச்சு முடிச்சு நிறுவனமாகி நான் தலையெழுத்தை மாற்றிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஃபைட்டிங்லேயே இருக்கார் சார், பார்த்தீங்களா?
அந்த சேசிங்லேயே தெரிஞ்சுது சார்.
அதுதான் கடைசியாக சொல்லணும்னா இதுதான், you have to just fight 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 for a love.
சரி சரி fight. ஆமாம், தலையெழுத்தாக மண்ணங்கட்டியாது மாற்றி எழுது.
அதுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு அவங்கள பிடிக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு வரும், வராமல் போக போகுது. ஏன்னா அதுக்கான வேலையை நீங்கள் செஞ்சுருவீங்க. Like him. So he's a good example. I know அவர் காதலை ஒரு மேரேஜுக்கு மாற்றினதுக்கு. I hope you take it.
Super.
So Valentine's டேயில் கட்டாயம் இந்த அன்பு வந்து எல்லாருக்கும் இருக்கணும். ஆல்ரெடி திருமணமானவர்களுக்கும் இருக்கணும். திருமணமானவர்கள் போய் valentine's டே கொண்டாடி ஏதாவது இது பண்ணி விட்றாதீங்க. திருமணமானவர்கள் சொந்த உங்களுடைய மனைவியோ சொந்த மகளோ கணவனோடு காதலித்து உங்களுடைய அன்பு வாழ்க்கையை பெருகப்படுத்துங்க.
சொந்த மனைவியோட
திருமணம் ஆகாதவர்கள் நீங்கள் வந்து நல்ல அன்பு, வீட்டில் பெற்றோர்களுடைய அன்பு தான் இப்போ வாங்க. அதுவும் ஒரு valentine தான். valentine டேக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். valentine டேங்கிறது ஒரு அன்பின் தினம் தான் அது. அதனால் அது இருக்குது, பெற்றோர்கள் மேலே அன்பு, எல்லா அன்பும் பெருகணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த நாட்களை நம்ம விருப்பப்படுறோம். அடுத்தது
ரொம்ப சூப்பர் அழகான 3 டிப்ஸு சார். மேம்கிட்டேருந்து ஒரு வெரைட்டி, உங்ககிட்டேருந்து ஒரு வெரைட்டி, கிட்டத்தட்ட ஒரு 6 டிப்ஸ் வந்துருச்சுல.
ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டிப்ஸ்.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக வியூவர்ஸ்க்கும் மேபி நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம்.
ஹோப் we hope கண்டிப்பாக
ஓ
இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் செகண்ட் செக்மெண்ட்டுக்கு போக போகிறோம், ஓகேங்களா? ஸோ அந்த செக்மெண்டான பேர் இமோஜிஸ் ரியாக்ஷன்ஸ். ஸோ இப்போ நம்ம டேபிள் மேலே ஒரு 5 ஒரு இமோஜிஸ் வச்சுருக்கோம்.
பாருங்க.
ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து மேம் கிட்ட சொல்லி ஒன்று பிக் பண்ண சொல்வேன். நீங்கள் ஒன்று எடுத்துகிட்டு அது என்ன ரியாக்ஷன் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதுக்கான ஒரு இன்சிடென்ட் வந்து ஷேர் பண்ண போகிறீங்க வியூவர்ஸ் எல்லாக்கிட்டையும், சரிங்களா?
ஓகே, அது அந்த எமோஜி பேஸ் பண்ண என்னோட லைஃப் இன்சிடெண்ட்.
ஸோ ஆமாம், நாங்கள் கொஸ்டின் கேட்போம், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணலாம், ஓகேங்களா?
எஸ்,
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உங்ககிட்டேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுலேருந்து நீங்கள் ஒன்று பிக் பண்ணலாம்.
மேம், நீங்கள் பிக் பண்ணிக்கிறது சர்ப்ரைஸ் இமோஜி.
ஓகே
ஸோ உங்கள் லைஃப்பில் நடந்த பெரிய சர்ப்ரைஸாக நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஷேர் பண்ணலாம் எங்கள் கூட.
ஓகே, நான் முன்னாடியே சொன்னேன்ல, லைஃப்லேயே எனக்கு வந்து பெரிய சர்ப்ரைஸ் வந்து மேரேஜ் தான். அதுக்கு அதில் ஒரு மொமெண்ட் சொல்லணும் அப்படின்னா, ஒன் மந்த்தாக நான் வந்து பேசாமல் இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்போது வந்து எங்கள் ஃபேமிலியே ஒரு மாதிரி உல்ட்டாவாயிடுச்சு. எனக்கு என்னுடைய அத்தை பையனையே கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரிலாம் கிட்டத்தட்ட ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எங்கள் பாட்டி வேற இருந்துட்டாங்க. எல்லா கும்பல் கூடி எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாம் பேசு பேசுன்னு என்னை பற்றி பேசி தீர்த்துட்டு இருக்காங்க. அப்போது அன்னைக்கு வந்து பென்னி சாரோட அசிஸ்டண்ட் வீட்டுக்கு வர்றாரு. மொத்த குடும்பம் வீட்டில் இருக்குது.
நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க.
எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு சின்ன பொண்ணுக்கு அப்படியே வாரி போட்டுடுச்சு. நான் போய் கிச்சனில் இன்னும் எத்தனை ரூம் இருக்கோ உள்ள ஒளியை தான் பார்க்குறேன். அப்புறம் ஐயோ எப்படியும் பேசி தான் ஆகணும். எங்கள் அப்பா பேரை கேட்டு நான் ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்கிறாரு. என்ன இவர் இப்படி வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரே எல்லாருக்கும். ஏன்னா என் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே வந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நல்லா தெரியும். இவங்கெல்லாம் கேட்குறாங்க, முரளி மாமா தெரியுமா, எங்கேருந்து தெரியும் உங்களுக்கு? ஓ அந்த இடத்துல. ஓ இவரும் என்னென்னமோ கதை விடுறாரு. எங்கள் அப்பாவோடைய ஜானர் ஆஃப் ஒர்க்கே வேறு, இவர் வேற மாதிரி கதை விட்டுட்டு இருக்காரு. சரி இருங்க இருங்க மாமா நீங்கள் போங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமாவையும் எங்கள் அத்தையும் நைஸாக வெளியில் அனுப்பிச்சிட்டு, என்ன வேணும் உங்களுக்கு? அப்புறம் அவர் சொன்னார், பென்னி அனுப்பிச்சிருக்காரு, அம்மாவை கூப்பிட்டு அம்மாட்ட பேசணும். அப்புறம் அந்த மொமெண்ட் தான் வந்து பெரிய சர்ப்ரைஸ். அப்போ தான் இந்த ஸ்டார்ட் ஆகுது இந்த ப்ரொப்போசல். திருப்பி அம்மாவை பார்க்கணுன்னு கூப்பிட்டு அவர் வந்து இந்த பெரிய பிளானே எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஒரு நாள்.
ஸோ கடைசி வரைக்கும் அம்மாவை கரெக்ட் பண்ணுற பிளான் தான் கரெக்டாக நடந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே.
எக்ஸாக்ட்லி.
ஓகே.
ஓகே மேம், ரொம்ப சூப்பராக ஷேர் பண்ணீங்க. நிஜமாக சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அந்த இன்சிடென்ட்டை நினச்சி பார்த்தாலே எங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்குது.
ஏன் ஆமாம், இப்போ என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் யாராவது பார்த்துட்டு இருந்தாங்கனாலே அது எனக்கு இப்போ சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது.
ஓகே மேம், ரொம்ப சூப்பரான சர்ப்ரைஸ் என் கூட ஷேர் பண்ணீங்க. சார், நீங்கள் ஒரு சர்ப்ரைஸ் ஷேர் பண்ணுங்கள் சார்.
இந்தாங்க உங்களுக்கு இந்த எமோஜி இப்போ.
அதே மூஞ்சி தானே?
ஆமாம்,
அதே மூஞ்சி எமோஜி கடைசியாக.
எமோஜி.
சர்ப்ரைஸ் மூமெண்ட் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய முதல் குழந்தை பிறந்தது தான். It was ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட் எனக்கு. யூஸ்வலாக வந்து நம்ம முதல் குழந்தை பிறக்கும் போது எப்போ பிறக்கும் அதெல்லாம் ஒரு டவுட்டாகவே இருக்கும். ஒரு டேட் கொடுப்பாங்க, நம்ம ஒரு டேட் கொடுப்பாங்க, அந்த டேட்டில் பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ஒரு என்ன டவுட்னா, எப்படி இந்த டேட்லேயே பிறக்கும் கரெக்டாக, எப்படி கடவுள் படைத்தான், மனுஷனை படைத்தான், உள்ள குழந்தை ஆட்டோமேட்டிக்காக வளருது, இவன் ஒரு டேட் கொடுத்தா அந்த டேட்டில் கரெக்டாக பிறந்துருமா அப்படின்னு டவுட்டு. ஆனால் வந்து எனக்கு ஆஸ் அ மெடிக்கல் ப்ரொஃபஷனல் எனக்கு தெரியும் இது மாதிரி இருக்குன்னு. அந்த நாட்டில் வரும்பொழுது எனக்கு வந்து இப்போல்லாம் வந்து எல்லாமே கிளினிக்கலாக முடிவு பண்ணிடுறாங்க. எப்படின்னா அந்த ஒரு இன்டியூஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறது, அந்த நாளை நேரம் நீங்கள் குறித்து அந்த நாளில் குழந்தைய நீங்கள் எடுத்துருவாங்க. ஒரு டைம் ரொம்ப தாண்டி போச்சுன்னா தாய்க்கு ரொம்ப பிரச்சனைன்னு சொல்லி அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. நல்ல நேரம்லாம் பார்க்க முடியாது, ஒரு நல்ல நாள் வேணால் பார்க்கலாம். அதனால் அந்த மாதிரி பண்ணும்பொழுது எனக்கு கொஞ்சம் அது நான் எதிர்பார்க்கல. நான் இன்றைக்கி தான் பிறக்க போகிறேன், நான் ஒரு 2 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி இவங்களை கொண்டு போய் ஆஸ்பத்திரி சேர்த்தா இம்மீடியட்டாக அன்றைக்கே உடனே உங்களுக்கு வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் இருக்குது அவன் குழந்தை என்ன, it was a very big surprise for me. அதுவும் ஒரு கேர்ள் அப்படின்னா எனக்கு ரொம்ப ஆசை, ஒரு பெண் குழந்தை வேணும்னு சொல்லி. அதனால் அது எனக்கு it was very very big good news and surprising news. திடீர்னு அந்த ஒரு கிஃப்ட்டு, கடவுளே குழந்தைகளே கடவுளுடைய கிஃப்ட்டுன்னு சொல்கிறான். அந்த கிஃப்ட் டப்புன்னு கையில் வந்து தூக்கி போட்டால் எப்படி இருக்கும்? திடீர்னு நீங்கள் கேட்ட வரத்தை ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப நாள் வேறு திடீர்னு தான் ஏய் புறா புறான்னா டக்குன்னு கிரிக்கெட் பால் போடுற மாதிரி திடீர்னு போட்டாங்க. பட் அது ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட்டாக கிஃப்டாக இருந்தது. மேடம் தான் நன்றி சொல்லணும். 10 மாதம் சுமந்தது அவங்க தான், நம்ம போய் வாங்கி மட்டும் வந்துட்டோம் குழந்தை. சரி, தட்ஸ்
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். அப்பாங்களுக்கு எல்லாமே மகள் தான் விரும்புவாங்க. ஸோ நீங்களும் அதே சொன்னது நிறைய பேருக்கு ரிலேட் ஆகிருக்கும்.
இந்த வாய்ப்பை கொடுத்த WOGA லைஃபுக்கு நன்றி செலுத்துகிறோம் நாங்கள்.
Thank you so
ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி சார்.
முதல்ல உங்களுக்கு அருமையாக நீங்கள் வந்து நீங்கள் எங்கள் ரெண்டு பேரும் இப்போ சாட்சி கையெழுத்து மாதிரி ஆகிப்போச்சு எங்கள் கல்யாணத்துக்கு.
much. ஆமாம் ஆமாம், அது பிரச்சனை இல்லை, எங்களை கூட கூப்பிடலாம்.
ரிஜிஸ்டர் மேரேஜு.
கண்டிப்பாக நான் உங்களுக்காக வருவேன், ஓகேங்களா?
ஆமாம், இது இல்லாமல் இன்னும் கமெண்ட் வேறு போடுவாங்க, 20-30 கமெண்ட் வரும், அதெல்லாம் சாட்சி ஆகிடும்.
ஆமா ஆமா,
மொத்தமாக எல்லோரும் பார்த்துட்டாங்களே. இப்போ நாங்கள் இப்போ தப்பிக்க முடியாது. எப்படி ஐடியா சூப்பராக எங்களுக்கே நாங்கள் வச்சுக்கிற ஆப்பு இதுக்கு பேர் தான் அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் we are very happy because மேரேஜில் இருக்கிற இன்பம் வேறு எங்கேயுமே இல்லை தம்பி. ஓகே, 15 வருடம் கஷ்டப்பட்டு நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். 15 வருடம் வந்திருக்கிறதுல நாங்கள் பெருமைப்படுறோம்னு தான் சொல்ல முடியும்.
உண்மை.
Super super.
Super.
அதை நான் கட்டாயமாக சொல்லுவேன். 15 வருடம், அதுவும் இந்த valentinesday அன்னைக்கு இது ஒரு நல்ல ஒரு மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக ப்ரோக்ராமாக இருக்குன்னா will be the very happiest person on this planet earth. என்ன மேம், 15 வருடம் எங்களுடைய திருமண நாளை கொண்டாடுகிற அதே நாட்கள் நேரத்தில் இந்த காதலர்கள் தினம்
கண்டிப்பா
என்ன
உங்களோடு சேர்ந்து கொண்டாடுவதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா.
எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்த வாய்ப்பை கொடுத்த ஆண்டவனுக்கு நன்றி, ஏஞ்சலா மேடமுக்கு நன்றி, தம்பி தங்கச்சி உங்களுக்கு
ஆமா, கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி.
பார்த்திருந்த ஒவ்வொரு நேயர்களுக்கும் ஒவ்வொரு WOGA நண்பர்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை நானும், ஏன்னா நான் தனியாக சொல்ல முடியாது, என் துணைவியாரும் சேர்ந்து உளமார்ந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வா வா, ரொம்ப சூப்பராக அழகாக சொன்னீங்க சார். கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சி வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களோட 15 வருட அந்த திருமண வாழ்க்கையை ரொம்ப அழகாக ஷேர் பண்ணீங்க. அதில் வெறும் சந்தோஷத்தை மட்டும் ஷேர் பண்ணாமல் அதில் வருத்தம், அதில் பிரிவு, இப்படி நிறைய விஷயத்தை கலந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்கீங்க. ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக இது வந்து பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மறக்காமல். அதே மாதிரி உங்களோட வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு மேரிட் பர்சன் தான், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ் ஆகும். மேரேஜ் ஆனாலும் சரி, ஆக போகிறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்ன லாவண்யா, நீ இதை சொல்லணும்னு நினைக்கிறியா?
கண்டிப்பாக லைக் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை இல்லையா? ஸோ எனக்கு ஒரு வேளை மேரேஜ் ஆக போகுது அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் வீடு தான் நான் எடுத்து பார்ப்பேன், என்ன டிப்ஸாக சொல்லியிருக்காங்க எல்லாத்தையும் நோட் பண்ணுறேன் விவேக் மாதிரி நோட் பண்ணி எல்லாத்தையும் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாக்கு வந்திருக்கு. ஷோர், நம்ம மேம் கிட்டே ஒரு வார்த்தை கேட்டுடலாம். நீங்கள் சொல்லுங்கள் மேம்.
எல்லாருக்கும் இனிய காதலர்கள் தின வாழ்த்துக்கள்.
காதல் வாழ்க, உங்களுக்குள்ள அன்பு வாழ்க, நீங்கள் நல்லா வாழணும். நாங்கள் இன்னைக்கு எங்களோட இந்த நாளில் நாங்கள் வாழ்த்துறோம். எங்களையும் நீங்கள் வாழ்த்துறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். Thank you so much. இந்த ஷோ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா வந்து எங்களுடைய மெமரிஸ் எல்லாம் வந்து இன்னொருத்தருக்கு நம்ம ஷேர் பண்ணுறோம். அதுவும் கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கொடுத்த கடவுளுக்கு நன்றி. பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கும் நன்றி. Thank you so much.
Thank you.
Thank you ma'am.
Thank you.
So ma'am ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அதே மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்க WOGA life channels like subscribers எல்லாருக்குமே கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிடுங்க. அண்ட் மறக்காமல் அந்த பின்னாடி வீடு அந்த கதையும் மறக்காமல் நீங்களும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லிடுங்க. ஓகே,
<laughs> Okay.
Thank you ma'am. Thank you sir.
So இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ் உங்களுக்கு நிறைய நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
WOGA நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய காதலர் தின அன்பின் தின வாழ்த்துக்கள். Love you all.
Love you all. ஒருவேளை வாய்ப்பு கிடைச்சா செகண்ட் மேரேஜ் பண்ணிப்பீங்களா?
நல்ல கேள்விதான்.
ஆஹா, ட்விஸ்ட்டு,
நான் பண்ணிப்பேன்,
என்ன மேடம் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? சார் வேற பக்கத்தில் இருக்காரு பாருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும், நோ ப்ராப்ளம் வித் மீ.
சர்ப்ரைஸ்.
செஞ்சிருங்க சார்.
என்னுடைய கருத்தை வந்து கொஞ்சம் காமெடியாக இருந்தாலும் அது வந்து இப்போ ரொம்ப பிரபலமாக இருக்குது. அதாவது சாகணும்னு முடிவு பண்ணியாச்சு, அது வந்து மாத்திரை போட்டு செத்தா என்ன, தூக்க மாட்டி செத்தா என்ன, அது மாதிரி தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு ஒரு.
<laughs>